நாய் சிறை தெரியுது.
ஒருத்தி
ஏய் இவ பொம்பளையா இல்ல கிரேன்றாடா? எங்க முடிஞ்சிட்டு பாக்குறேன் பாரு, இந்த பாபாவுக்கு பிறந்தவன். என்ன பேர் தெரியலையா? லைட்டை சிப்ப மாட்டி விட்டு போறியா? ஐயோ, இன்னொருத்தன் பொண்டாட்டி நான் வாடகைக்கு 4000 ரூபாய்க்கு எடுத்து வந்திருக்கேன். இவங்களுக்கு என்ன கொடுமையோ. இவெல்லாம் முதல்ல ரெண்டா பொண்டாட்டிக்கு தெரியவே தெரியாதான். முதல்ல பயலுக்கு தானே. ஆளை பார்த்தா நல்லா ஏல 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 ஆளை பார்த்தா நல்லா இருக்கா?
ஆளை பார்த்தா நல்லா இருக்கா?
செய்யப்புலியா அமுக்குற வேலை உலக இருக்கா?
ஜெய பெரிய அமுக்கிற வேலையா வழங்கிருக்கா?
அது என்ன அமுக்குற வேலை?
அவர் உங்களை அமுக்க பாக்குறாரு.
அவர் எங்க சித்தப்பா வேலை அப்படி பேசாதீங்க.
செகண்ட்ஸா சித்தப்பா அதுக்கு ஏன் கிட்ட மடுவை பாக்குறாரு?
அது அவர் தான் கேட்கணும். இப்ப மட்டுமா பாக்குறது, அதுக்கு கீழே
நடுவு நல்லா இருக்கு, அதனால பாக்குறோம்.
பார்த்தா இவன் தாண்டா நம்பர் ஒன்று பொட்ட வைக்க பையன். சரி அந்த மண்டை சரி, இந்த மண்டை யாரு அவரு?
அவர் வந்து புருஷன் மாதிரி.
ஐயா ஒரு நாளைக்கு சூம்பலாமா?
யாரு யாரு?
அமுக்கிற வேலை பழகிருக்கா?
அமுக்கிற வேலை பழகிருக்கா?
நீ எந்த போடு போட்டாலும்
எந்த போடு போட்டாலும்
இங்க இருக்க என் அண்ணன் தம்பி எடுத்து பார்க்க மாட்டான். தனன்னா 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 தந்தானா. உன் மேல ஏன் கத்தால வார அடிக்குது? கீழே மோந்த மொத்தம் பூவை சுத்திட்டு வந்திருக்க பெரிய பொங்க பானை சுத்துற மயிர் மழை உன்னிய வச்சுட்டு அடிச்சு போய் அப்படியே.
This is patient. அப்புறம் அவனை படுக்க போட்டு குத்தி முடியும் பாத்துக்க.
பரவாயில்ல, சென்னையானா சரிதான்.
யாரு சரியா
அவருக்கு அதுதான் நான்.
அவர் சரியா புள்ள பார்த்தாலும் புழு புழுந்தே இருக்கும்.
ஏய் அவன் மனுஷன் கிடையாது, டெல்லி டாப்பு.
டெல்லி டாக்குனா நாயா?
அது மிகவும் ஆபத்தான மிருகம்.
வாய் போட அத்துருவேன்,
ஐயோ உருவுதே உரு.
வாய்ப்பாடு அத்துருவாங்க. என்னடா மைக்கு நீங்க வந்து ஒரு காப்பாடு போறீங்களே,
அண்ணே அதுல எடுத்து வச்சு விட்டு இதுல நல்லா ஏத்தி வைங்க.
அதில் எடுத்த ஏன் அதை புளிச்ச வைனா புளிச்ச தண்ணி வைந்தேன்,
உளுத்த தண்ணி கிழிச்ச தண்ணி. மிஸ்டர் ராதாகிருஷ்ணன்
வேற சூம்பி எரிஞ்சிரு. அப்புறம் பாரு என் தம்பியை போறான் பாரு.
வேற சூப்புவியா? என்ன நீங்க இந்த ஆளுங்க சூப்பர் இருக்கீங்க?
ஏன்னா நாங்க சூப்பு கம்மியில எந்த ஊர்ல ஆல்ரவுண்டு ஏழை ஆல்ரவுண்டுக்காரன் எப்படி உட்காந்துருப்பாங்க, சவு சவுக்காரனா இருக்கிற மாதிரி மயிர் மேனே.
நல்லா சூப்பு கம்பெனி வச்சிருக்கீங்க.
ஐயா என்னங்க வேணாம் தாங்களா?
அதே மாதிரி நடக்கவா? நான் எம்கேஆர் தான். என் பேர் என்ன? குரலி சுப்பிரமணியா? எங்க அண்ணன் அது இன்னைக்கு எங்க அண்ணன் ஏன் அப்படி படுத்துற?
குரங்கு சுப்பிரமணியா.
அண்ணே எனக்கு இது அத்தாச்சி ஏத்துனே.
அது பொம்பளை பிள்ளைங்கிறாரு, அதானேங்க இல்லையா? என்னதான் சொல்ல வரீங்க? அப்புறம் பொம்பளை பிள்ளை இல்லைங்கிறீங்களா?
உன்னை அவுத்து போட்டு எங்க அண்ணன் முண்டமா வர சொல்லுது. செல்ஃபி எடுத்து நாளைக்கு ஸ்டேட்டஸ் வைக்காம லைக் அல்லுமா?
பார்த்துட்டு சாகட்டும்.
அப்போ அந்த அளவுக்கு பண்ணுவீங்களா? ரொம்ப வலிக்குதா? மெதுவா செய்வா. என் தம்பியை கூட சாதாரண ஆள் கிடையாது.
என்னமோ எலி யானைங்கிறாங்க, என்னது?
என் தம்பியை கூட சாதாரண ஆள் கிடையாது.
ஆமா, மோசமான ஆளுங்களா?
ஆல் இந்திய ரேடியோ.
தலைப்பு செய்திகள் வாசிப்பது MKR ராதாகிருஷ்ணன்.
என் தம்பி அதே அவங்களுக்கு இன்னைக்கு அமையல.
டிங் டாங் நக்.
நான் என்ன செய்வேன்? பிள்ளைய கொல்ல முடியுமா? நாளைக்கு
பப்பிஸ்தானு ராதா, பப்பிஸ்தானு.
என்ன தொண்டை கீழே முண்டை தொண்டையை பாரு, தலை மாமரம் வந்தது மாதிரி.
வாமடையா பொம்பளை
ஆம்பளையா லேசா நினைக்காது. லேசா தான் செய்ய முடியும்.
ஏ உன்னை லேசா செய்ய சொன்னாங்க, அப்படி செய்ய சொல்லல நானு.
நான் தலைக்கிட்டே கப்ளிங்களை முட்டுவேன்.
ஏங்க முத அவரை சொன்னீங்களே, அவருக்கு மண்ணில முடியல
அருமையா எனக்கு வாத்தியார் மண்டையில முட்டை வச்சிருந்தேன். கப்ளிங் ஓஸ் பரீட்சையில எழுது புழு புழுன்னு இருக்கான்.
ஆட பிஞ்சில பார்த்தவனே இம்மனுக்காக வந்துட்டு கப்பலி மோசம்னு பேசுற.
இந்த பையன் யாரு குழந்தைங்க நல்லா வளர்த்துருக்கீங்க.
ஏ கருவாயா பிஞ்சு முடிய பாத்துருவாங்க.
அவன் பிக்கிரி தாண்டி உட்கார்ந்துருக்கேன்.
வெள்ளையா கருவாயா ஒத்துக்க மாட்டேங்கிறான்.
ஜெயா ஜெயா
ஏய் என்ன சொல்றாப்பா?
வெள்ளையா இருக்கணும். என்னையா செய்யா செய்யாங்கிற ஜெயா?
ஜெயா, அவன் இம்புடுக்கான்னு நினைக்காத. ஓசு மொத்தா அவங்க தான் உரம் போட்டு வளர்க்குறாங்க.
இதெல்லாமா உரம் போட்டு வளர்க்குறாங்க.
இல்ல எந்திரிச்சு இந்த 10 பேர் வெளியே போங்கடா. அன்னிடா போடாய.
எப்ப வேட்டி என்ன கொஞ்சம் மேல ஏத்தி கட்டிக்கப்பா, இது தெரியுது.
ஏய் அது கிணத்து சுச்சி, அது போட்டாத குச்சிப்புடா குச்சிப்புடா குச்சிப்புடா.
நாளை இப்படித்தானே இருக்கான், இவ்வளவு பேச்சு பேசுறியா?
ஏய் சைனாக்காரன் முட்டா இருக்கேன், அவன் பிட்டு படம் பாரு அள்ளிடுவாங்க.
என்ன எதுக்கா பார்க்க சொல்ற கர்ம
முரட்டு அந்தங்கிறது இட்டு வருது. சாரி பழைய டானிக்க லீகேஜ் ஓஸ்.
அதாரி ஜாக்கிரதை எலி பிடிச்சி பறந்து போவாரு போடு.
நீ சிரிக்காத வேண்டாமே. நீ சிரிக்கும் போது எனக்கு அப்படியே கெடா குமுறமா.
சாமி நீங்க கவலைப்படாதீங்க, உங்களுக்காக முடி வளர்த்து வச்சிருக்கேன்.
இல்ல நீ பேசாத. இவனுக்கான வவா தொண்டையா இருக்கு. தமிழுக்கு வந்து தம்பி வாவே.
அவன் பேசுறத பாரு.
நீ உண்மையான தமிழன்னா மேடைக்கு வாடா.
ஏய்
ஏன் அவனை ஏத்துடா.
ஏய் வாங்க டவுசர்.
ஜெயப்பிரியாவோட ஒரு புத்தகம் போடுற வாடா.
ஏய் ஏய் ஏத்து விடுறா, ஏத்து விடு, ஏத்து விடு,
போதி அவனை தூக்குடா.
ஏய் டவுசர் இங்க வாங்க.
டேய் இலவட்ட போட தூக்கிட்டு வாடா அவனை. இன்னைக்கு
தூக்கி விடு, தூக்கி விடு அவனை.
இருங்க இருங்க அமைதியா.
இரு அந்த மொளா குஞ்ச
ஏய் ஏய் பச்சைக்கிளி, ஏய் இங்க வா. அக்கா கூப்பிடல, இங்க வா.
ஏத்தா அவன் வந்த அப்புறம் சென்னை ஆக்கிட்டேன்னு ஏன் சொல்லக்கூடாது? பிரச்சனை ஆக்கி புரியா மேடையில.
என்னையா இங்க வாயா.
உனக்கேத்த ஆளு வர்றேன்.
வரேன். சிங்கம் சிங்கம் வருதுடா.
மாடு இவன் யாரா கிணத்து வழி, இவன் கிணத்து வழி வைக்கிற மாதிரி யாரா அவங்க?
ஏ சிங்கம் வரியா?
ஏன் தம்பிகளா? ஆனா நீ முறா தம்பி, நீங்களும் ஒரு தம்பி பிள்ளைங்களா?
போடு பழுத்து போடு.
தம்பி எனக்கு ஒரு டவுட்டு. அடே பத்தியா சின்ன பையன் உலக பார்க்காம அடிச்சுக்கிட்டு இருக்காரு. இல்ல அங்க கூட்டு வச்சு அடிச்சுக்கிட்டு இருக்க. பாய் பாய் பாய். தம்பி எனக்கு ஒரு தோணுது, இந்த வயரு பிஸ்டிங் கோளாறு இல்ல, கரண்ட் கோளாறா இருக்குன்னு நினைக்கிறேன். அவங்க என்ன நடந்ததே மாத்து வாங்கி வாங்க. ஹலோ ஹலோ இங்கிட்டு வாத்தா தம்பி, குத்தாட்டம் போடுறான்.
அவனை பேர் சொல்லுப்பா.
சட்டியை பரட்டி விட்டுக்க.
என்ன
மாடு ரெண்டு மதுரை வல்ல மணிக ரெண்டு தஞ்சாவூர் ரெண்டு கும்பகோணம் பொன்னம்மா. என்ன ஓட்ட காசு முண்டை அவளை குத்துறேன்னா என்னைய போய் குத்துறேன் காமவரி முண்டை. நம்ம ரெண்டு ஓரின சேர்க்கையா?
போடா போடா.
அண்ணே அண்ணே மாடு ரெண்டு மதுரை வெல்ல
ஏய் இந்த பிள்ளை யாருப்பா?
ஏன் அவன் கிடக்குற பொடி பிள்ளை, வா நம்ம ஆடுவோம்.
போடா.
குத்துராண்டி குத்துராண்டி இழுப்ப முடியா குத்துராண்டி.
என்ன ஓங்கி குத்தவான்னு கேக்குற?
ஏன்னா இந்த பிள்ளைய எது பண்ணனே
கேக்குறா அந்த பிள்ளை ஓங்கி குத்தவான்னு கேக்குறாயா?
குத்துனே குத்துங்க குத்துங்க.
ஏய் இந்த பிள்ளை யாருப்பா?
அவனுக்கு ஓ கூட தான் ஆட பிடிச்சிருக்கு.
போனா நொப்பம் போனா மயில் மைனே இனிமே அன்னை மைன் சொல்லாத. அத குத்துரா
ஏய் சித்தி எதுவும் சொல்லுடா.
வேற வாடா.
ஏன் அப்படி என்ன பேரு சொல்லக்கூடாத பேரு இல்ல.
ஏன் அதை குத்தக்கூடாது? ஏனே
ஏய் மைக்கில் பேசுறா.
என்ன சொன்னா? என்ன சொன்னா?
காலு தூய்மை பிடிக்குமே, அது குத்துனா மாசமாயிரும் சொல்றேன்.
என்ன சொன்னா?
ஏண்டா கருவா குச்சி அப்படியா நான் சொல்ல?
ஏங்க நீங்க இழுத்து போட்டு இங்கிலீஷ்கார மாதிரி பண்ணுங்க.
உன் பேர் என்ன சாமி?
அரும்பு
ஏ கருப்பு கேட்கலாம் மைக்கில்.
பாப்பா.
அவன் தொண்டை நல்லா இருக்கும்.
ஏய் அவன் இப்ப வந்தது எதுக்கு?
கப்பலிங் கோசம் நல்லா பண்ணி தரணுமா?
ஏய் இதே இருட்டுக்குள்ள இருந்த.
நீ பறிச்ச புழு புழுன்னு எழுதுற.
ஏயா நீ இருட்டுக்குள்ள இருந்தேன்னா உன்னை அடிச்சு விட்டுருவேன்.
நல்ல வெள்ளத்தை கட்டியா இருப்பான் போல.
பப்ளிக்கு பயப்படுறேன். ஓகே
அது பண்ணாவா கேட்க கேட்க.
உன்னைய மாதிரி ஒருத்தன் வர போறேன் மருதமணி. நீ குத்துறத சேர்த்து அவன் குத்துவேன். சோலையில தோட்டம் இல்ல நான் புறம் தன்னாடு சொல்லுபடி எதுவும் இல்ல கரடு குண்டங்காடு.
நான் போறேன் நாடு.
நீங்க புலங்கிட்டு இருக்க, நான் போய் டீ ஏன் வலிக்கு ரொட்டி வாங்கிட்டு வரேன்.
என்ன ஒரே டீ வாடையா அடிக்குது?
மட்டுமா அடிக்குது. எங்க அந்த கணக்குள்ள ஒருத்தன் வந்தானே, வாடா ஏல.
அண்ணா அந்த பக்கம்
என்ன குத்த மாட்டேன்? வந்த குத்தம்
ஓ முண்டை குருட்டு முண்டை என்னைய போட்டு அடிச்சுக்கிட்டு இருக்க. அவனை அப்படி அடிக்கிறேன், நீ அப்படி அடிக்கிற.
ஆள் விறகிட்டு போகுதுல.
இது என்ன சுடுகாட்டுல வெந்த வேகாத போன மாதிரி வந்து நிக்குது.
அம்மா பணம் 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 தான் பணம் பணம் ஏன் பணம் பணம் ஏன் பணம். போடா.
போடா.
அது டவுசரியா அது முடியும்.
ஐயோ
உண்மையாலுமே நீங்க மனுஷன் தானா?
இல்ல இல்ல, நான் என்ன மனுஷன், என்னை பார்த்தா மனுஷனா தெரியும்.
இல்ல மண்டையில ஏதோ கோழி மசாலா.
பிரியா பிரியா
அடைய செல்லம் பிரியா. யார பத்தி என்னடா வார்த்தை கேட்டா என்ன கலாய்ப்பேன்? ஏன் உடம்பு குட்டியவா
அந்த அண்ணன் உங்களை தூங்க சொல்றார், தூங்க சொல்றார்.
என்ன சொன்னாரு?
ஓ பிரியா பிரியா ஓ பிரியா.
என்ன மசத்தை உள்ள வைக்கிறாங்க?
ஆமா, அப்ப மண்டபத்தை வைப்பாங்க, அப்புறமேல். ஐயோ
தொண்டையே இல்லையடா. என்னன்னு பாரு.
என்ன செய்ய யாரு செய்ய தக்கத்தை தக்க போடா. இத்தனை பேர் இருந்தாங்க, திருக்கிட்டே தான் இருப்பாங்க. ஒரு ஆளு திருவிழா திருக்கிட்டு இருக்கு.
Hello hello. Kannan கருத்தகிலி கட்டழகு சுட்டகிலி அண்ணனடை போட்டாளடி உன்னம்மா சின்ன விலை கேட்டாளடி.